அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு இபி ஆபீஸ் மிக மிக அருகில் இந்த super individual house for sale. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு portion, east facing, proper C M D A approval. விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வீடு முழுவதும் வுட் ஒர்க் செய்து தரப்படுகின்றது. நேரடியாக வாருங்கள், வீடு மிக நன்றாக இருக்கின்றது. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இந்த இந்த தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த வீடு. வாங்க வீடு முழுவதும் பார்க்கலாம். பார்க்கிங், வாடிக்கையாளர்களே டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. நல்ல பெரிய கார் பார்க்கிங், பிளைவுட் எல்லாம் வேலை செய்வதற்காக உள்ளது. இதெல்லாம் பிளைவுட். நல்ல பெரிய கார் பார்க்கிங். இரண்டு three phase power, ground floor and first ஃப்ளோருக்கு இரண்டு த்ரீ பேஸ் பவர். இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் உள்ளது. வாடிக்கையாளர்கள் இங்கு செப்பரேட்டாக ஒரு ரெஸ்ட் ரூம் உள்ளது. வாடிக்கையாளர் கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள போர்ஷன். வாடிக்கையாளர்ல நல்ல வெளிச்சம், வீட்டிற்கு நல்ல வெளிச்சம். இங்கே பாருங்கள்.
இங்கே பாருங்கள், விண்டோ, பெரிய விண்டோ ப்ளஸ் இதை பாருங்கள், ஒரு கிளாஸ் டோர் உள்ளது. நல்ல வெளிச்சம். கிச்சன் அப் டு சீலிங் வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. கிச்சன் முழுவதும் வுட் ஒர்க் செய்யப்படுகின்றது. வுட் ஒர்க் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெட்ரூம் வாடிக்கையாளர், இங்கும் கிரவுண்ட் ஃப்ளோர். இந்த ரூம் முழுவதுமே இரண்டு சைடுமே லாஃப்ட் வுட் ஒர்க் செய்யப்படுகிறது. இங்கே ஒரு செல்ஃப், வெளிச்சத்திற்கு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ மற்றும் இங்கே அட்டாச் பாத்ரூம். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, ஒரு போர்ஷன் சூப்பராக இருக்கின்றது. நல்ல வெளிச்சம், நல்ல பார்க்கிங். வாடிக்கையாளர், நல்ல பெரிய சைஸ் கார் பார்க்கிங். வாங்க மேலே போகலாம். ஸ்டெப்ஸு பாருங்கள், ஃபுல்லாக கிரனைட் ஒட்டப்பட்டுள்ளது. ஸ்டெப்ஸில் கிரனைட் ஒட்டப்பட்டுள்ளது. மற்றும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்டல். இங்கேயும் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. வாலில் டைல்ஸ் பாருங்கள். செப்பரேட்டாக இங்கே ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்திருக்கார்கள். இந்த போர்ஷனுக்கு ஒரு கிரில்லு ப்ளஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. அதே போல் இங்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் டோர். இது two bedroom portion. Full teak wood door. Kitchen kitchen இது பெட்ரூம்.
இது அட்டாச் பாத்ரூம். இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. வாடிக்கையாளர்களே, இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம். வாடிக்கையாளர் பால்கனி பால்கனி இங்கே பாருங்க, பால்கனி ஃபுல்லாகவுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. நாம் மாடர்னாக இருக்கும். எதிரில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்களே, தெரு முழுவதுமே நன்றான வீடுகள், அனைத்துமே புது வீடுகள். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பெரிய car parking, two bedroom ஹா sorry one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, ready to occupy, east facing, Kadappa road, E B office மிக மிக அருகில். விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், ப்ரைஸ் நெகோசியபிள். வீடு முழுவதுமே லாஃப்ட்டு அனைத்து கிச்சன் அனைத்துமே வுட் ஒர்க் செய்து தரப்படுகிறது. வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள், அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.